வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர பலன்கள். சனி கிரகமானது வர ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அடுத்த ஐந்து மாதங்களுக்கு கும்பராசியில் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாகவே இந்த வக்ரம் பெறும் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது பலவாறாக சொல்லப்படுது. இது வந்து கிரகங்களுக்கு கிரகங்கள் நிலைகள் அப்படிங்கிறது மாறவும் செய்யும். அதே போல் ஒரு முரண்பட்ட பலன்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பெற்றதாகவும் இது அமையும். அதாவது ஒரு நல்ல கிரகம் வக்ரம் பெறும் பொழுது அது அசுப பலன்களை கொடுப்பதாகவும், அதுவே ஒரு கெட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமானது வக்ரம் பெறும் பொழுது அது சுப பலன்களை கொடுப்பதாகவும் அமையுது. ஸோ இந்த அமைப்பு கிரகங்களின் அடிப்படையில் மட்டுமல்ல, ஸ்தானங்களின் அடிப்படையிலுமே கூட நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த வக்ர கதி, அதிசார கதி அப்படிங்கிற கிரகங்கள் ஏற்பட்டுட்டாலே அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் முரண்பட்ட நிலைகளையே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். பட் ஒரு விஷயம் என்னன்னா, நல்லதோ கெட்டதோ இந்த வக்ரகதி அடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது ஒரு அபரிவிதத்தன்மையில் வேலை செய்யும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த கிரகங்களுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே வேலை செய்யும். ஸோ அந்த வகையில் இந்த சனி வந்து இனி அடுத்த ஐந்து மாதங்களுக்கு வக்ரகதியில் செயல்பட்டுட்டு வரும். பெரும்பாலும் சனி வக்ரகதி அடையும் பொழுது பொதுவான வகையில் சில சுப பலன்களை பார்க்க முடியும். குறிப்பாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த சுப நிகழ்ச்சிகள் போன்ற விஷயங்களை பார்க்க முடியும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், குடும்பத்தில் இருக்கிற உடன் பிறப்புகளுடைய சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், என் பெற்றோர்களுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் இந்த வக்கர காலங்களில் பார்க்க முடியுது. தொடர்ந்து தடைப்பட்டு வரக்கூடிய காரியங்கள் கூட சனி வக்ர நிலை பெறும்பொழுது அப்படிப்பட்ட காரியங்கள் துரிதமாக நடைபெறுவதையும் பார்க்க முடியும். ஜோதிடத்தில் ஒரு பழமொழி உண்டு, சனி கொடுக்க நினச்சிட்டா அதை தடுக்க யாரும் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட அந்த நிலை வந்து சனியினுடைய இந்த வக்ர காலங்களை தான் பெரும்பாலும் அமையுது. மற்ற கிரகங்களுடைய வக்ர கால அமைப்புகள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த சனியினுடைய வக்ர காலம் அப்படிங்கிறத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமையுது. தவிர இங்கே இது வந்து ராசி ரீதியாகவும் ஸ்தான பலங்களின் அடிப்படையிலையும் பார்க்கும் பொழுது இதில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்க செய்யும். அப்படி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். கன்னி ராசி. கன்னி ராசிக்கு சனியானது ராசிக்கு ஆறாம் இடத்துல அடுத்த ஐந்து மாதங்களுக்கு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனியினுடைய வக்ர காலகட்டம் என்பது ஓரளவுக்கு ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமைந்துவிட்டு வருது. இப்போது சமீப காலமாக கன்னி ராசிக்காரர்களுடைய நிலை அப்படிங்கிறதே ஒரு கலவையான நிலைகளில் தான் செயல்பட்டு இருக்கும். ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். பட் இருந்தாலுமே வாழ்க்கை நிலைகளில் ஒரு மந்தமான மனநிலைகளோடு செயல்பட்டுட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளும் உடனே ஒரு பிரிஸ்காக தெளிவான நிலைகள் இருக்க முடியாது. இருந்தாலுமே முன்னாடி இருந்ததெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது இப்போ சொல்லிக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு சாதகமான நிலைகள் தான் இருக்குது. இருந்தாலுமே எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு மனக்குறையும் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நிறைய நேரங்களில் இப்போ சமீப காலமாக அவங்களை அறியாமலே ஒரு கோபத்தாபங்கள், எரிச்சலான உணர்வுகள் போன்ற விஷயங்களால் உந்தப்படுவாங்க. இருந்தாலுமே அவங்களே அவங்களே சமாதானம் பண்ணிக்கொண்டு பரவாயில்ல கொஞ்சம் பொறுத்து இருப்போம் அப்படின்னு கொஞ்சம் பக்குவ நிலையும் அவங்க எட்டி பிடித்துட்டு வர்றாங்க. அது போக பொதுவான விஷயங்கள், காரியங்கள், குடும்ப சூழ்நிலைகள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே கன்னி ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல முறையில் கை கொடுத்துட்டு வரக்கூடிய அமைப்புகளை பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சனியினுடைய வக்ர காலம் என்பது கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு சில சாதகமான அமைப்புகளோடு தான் வேலை செய்யுது. தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது. ஆனால் இந்த சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள், உடல் நலம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப உறவுகளுக்குள்ள அவ்வப்போது வந்து போகக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்களில் கன்னி ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கன்னி ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் அவங்களுடைய பழைய பிரச்சனைகளை, குறிப்பாக இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள் அல்லது உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப உறவுகளுக்குள் வந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே முடிந்ததா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்களை திரும்பவும் பார்க்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது மட்டும் கொஞ்சம் நிதானித்து அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பழைய பிரச்சனைகளை பேசி வளர்க்காமல் இருந்தாலே இந்த சனியினுடைய வக்கர காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதிகபட்ச பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள தான் அது அதிகமாக கொண்டுட்டு வரும். அதே போல் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் இந்த கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் அதிகமாகலாம். சிலர்லாம் இந்த சொத்துக்கள் வகையில் அல்லது வேறு ஏதாவது விஷயங்கள், இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள், அல்லது ஒன்றை கொடுத்துட்டு ஒன்றை பெறக்கூடிய அமைப்புகள், வீட்டு பொருட்களை பழைய இதை கொடுத்துட்டு புதிது வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்க செஞ்சுட்டு வருவாங்க. பட் இதனால் நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் கொஞ்சம் கவனித்து அதில் செயல்பட்டு வர்றது நல்லது. மேலோட்டமாக பார்ப்பதற்கு அது சாதகமாக இருந்தாலும் பின்னாடி அதனால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆகையினால் இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தீர ஆலோசித்து செயல்பட்டு வர்றது நல்லது. அதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சுப விரயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகும். இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டங்களில் இவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாகவே வேலை செய்யும். குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போல இந்த காலகட்டங்களில் பார்க்க முடியும். தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக புதிய விஷயங்கள் எதுவும் மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. சிலருக்கு இடமாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படலாம். மொத்தத்தில் இந்த சனியினுடைய வக்கர காலம் என்பது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது தேவைப்படும். இருந்தபோதிலும் ராசி ரீதியாக பெரிய அளவில் பாதகமான சூழ்நிலைகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு சாதகமான காலகட்டமாகவே அமையுது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.